வாழ்க வையகம். நண்பர்களே, விவசாயம் 3 வகைப்படும். கெமிக்கல் விவசாயம், இயற்கை விவசாயம், தமிழர் விவசாயம். கெமிக்கல் விவசாயத்தை பற்றி உங்களுக்கே தெரியும். சமீபமாக இயற்கை விவசாயத்தை பற்றி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதையும் தாண்டி தமிழர் விவசாயம்னு ஒன்று இருக்குதுங்க. இந்த தமிழர் விவசாயத்தை கற்றுக் கொடுப்பதற்காக ஒரு 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குங்க. தினமும் 1 மணி நேரம், 5 நாள் நீங்கள் தமிழர் விவசாயத்தை கற்றுக்கலாம். மீண்டும் சொல்கிறேன், இது இயற்கை விவசாயத்தை விட ஒருபடி மேலே. இந்த தமிழர் விவசாய தத்துவம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான். இந்த தத்துவத்தின் அடிப்படையை கொண்டது. வரப்பு உயர்ந்தால் தான் தமிழர் விவசாயம். இப்போ வரப்பு சின்னதாகிட்டே போகுது. இந்த தமிழர் விவசாயத்தை உங்களுக்கு 5 நாளில் புரிய வைக்கிறார் மயிலாடுதுறை ஞானப்பிரகாசம் ஐயா அவர்கள்.
எல்லாரையும் எதுக்காக விவசாயம் செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாப்பிட்றதுக்காக அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தான் இன்றைக்கி வரைக்கும் உலகத்தில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். பின்ன விவசாயம் செய்கிறது கீழே கொட்டுறதுக்கா? இப்போ கொஞ்ச நாளாக பணம் சம்பாதிக்கவும் விவசாயம் செய்கிறோம் அப்படின்னு மாறி இருக்குது. ஏன்னா பொருள் வந்து தேவை, விவசாயிகளுக்கு வாழறதுக்கு பணம் வந்து தேவை. அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக விவசாயத்தை செய்கிறாங்க. ஒரு காலத்தில் விவசாயம் செய்யும்போது விவசாயத்துக்கு கூலியாக விளையிற பொருள்களையே கொடுப்பாங்க. அப்போ வந்து உணவு பிரதானமாக இருந்தது. இப்போது உணவை உற்பத்தி பண்ணும்பொழுது பணம் பிரதானமாக இருக்குது. ஒரு ஏறு வந்து ஒரு 2 மாடு பூட்டிய ஒரு ஏறு வந்து 1 ஏக்கர் நிலத்தை 6 நாளையில் சேராக்கி நடவுக்கு தயார் பண்ணும்பொழுது ஒரு டிராக்டரு அரை மணி நேரத்துக்குள்ளே முடிச்சிடுது அந்த வேலையை. அப்போது வேகமாக வேலையை செய்யுது, சீக்கிரமாக. இதற்காகவும் நம்ம வந்து வேளாண்மையை பணத்தை சார்ந்து வடிவமைச்சோம். இப்போது உரத்துக்கு பணம் வேணும், ஆட்கள் வந்து இப்போது பணம் வேணுங்கிறாங்க, கூலிக்கு வந்து தானியம் வேண்டாங்கிறாங்க. ஏன்னா இலவசமாக அரிசி கிடைக்கிது, இன்னும் மலிவாகவும் அரிசி கிடைக்கிது.
அவங்களுக்கு வந்து அதனால் தானியம் வேண்டாம், எங்களுக்கு பணமாக கொடுத்துருங்க. ஏன்னா தானியத்தை விட பணத்தினுடைய தேவை மிக அதிகமாக இருக்குது. வேறு வேறு இப்போ பணத்தினால் நிறைய பொருட்களை நம்ம வாங்க வேண்டியதாக இருக்குது. நிறைய பொருட்களை சார்ந்து நம்ம வாழ்க்கை அமைஞ்சிட்டு எல்லாரும் சொன்னதை நம்மளும் ஏற்றுக்கிட்டோம் உணவுக்காக தான். பின்ன நெல்லை விளைய வச்சு கீழே கொண்டு கொட்டுறோம் இல்லை. ஆனால் ஒரு நுண்ணிய அறிவுத்திறன் இது உள்ளே இருக்குது. நெல்லை பயிரிடும் பொழுது தமிழர்கள் மட்டும் நெல்லையோ மற்ற வேளாண்மையையோ தமிழர்கள் மட்டும் உணவுக்காக மட்டும் பயிரிடவில்லை. இந்த அடிப்படை புரியணும் நம்மளுக்கு. உணவுக்காக மட்டும் பயிரிடவில்லை. எதுக்காக பயிரிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் உங்களுக்கோ நம்முடைய தமிழ் உலகத்திற்கோ அல்லது வெளி உலகத்திற்கோ சொல்லப்படாத ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது வரைக்கும் நமக்கு சொல்லப்படாத ஒரு செய்தியை வேளாண்மை சார்ந்து நான் சொல்கிறேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழர்கள் விவசாயம் செய்தது அல்லது வேளாண்மை செய்தது நீரை பூமியிலே நிறுத்துவதற்காக. உண்மையில் உடலுக்கு வருகின்ற எல்லா நோய்களும் எப்படி வருதுன்னு திருவள்ளுவர் சொல்கிறார், திருமூலர் சொல்கிறார், ராமலிங்கம் சொல்கிறார், தமிழில் உள்ள நிறைய சித்தர்கள் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் அப்படின்னு திருமூலர் சொல்கிறார். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படின்னு சொல்கிறாரு. உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உலகத்தில் உள்ள எல்லா தானியங்கள்லையுமே சுலபமாக செரிக்கிறது வந்து இப்போ சோறு தாங்க. தண்ணியிலேயே வேகும், தண்ணியிலேயே நின்று விளையும். மற்ற தானியங்கள் கம்பாக இருக்கட்டும், சோளமாக இருக்கட்டும், இது எல்லாமே இந்த அளவுக்கு நீரில் நின்று விளையிறதில்ல. வெப்பமண்டல பிரதேசத்தில், மிக அதிகமான வெப்பமண்டல பிரதேசத்தில் தண்ணியில் நிறுத்தி விளையிற தானியம் நெல். இது சாப்பிட்றவங்களுக்கு பசியையும் தூண்டணும், மருந்தாகவும் போகணும். இந்த மாதிரி ஒரு தானியம் இருக்குது அப்படின்னு நம்ம இது வரைக்கும் நினச்சி பார்த்ததே இல்லை. தமிழர்களுடைய பிரதானமான உணவு என்னன்னு சொன்னோம், அரிசி தான். எல்லாருக்கும் தெரியும். சோறு தானே திங்கிற அப்படின்னா அவனுக்கு அறிவு இருக்கணும்னு அர்த்தம். சோறு திங்கிறியா வேற ஏதாச்சும் திங்கிறியா அப்படின்னா நல்ல சுய அறிவோட, தெளிந்த அறிவோட, தவறான எண்ணத்தோட, தவறான புத்தியோட இருக்கக்கூடாது, தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு அர்த்தம்.
இந்த வகுப்பு பிப்ரவரி 24 முதல் பிப்ரவரி 28 வரை காலை 6 மணி முதல் 7 மணி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
ஒரு 5 நாள் ஒதுக்குங்க. நீங்கள் விவசாயியாக இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க, உங்களுக்கு நிலமெல்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. புரிஞ்சுக்குங்க, விவசாயங்கிற வகுப்பை விவசாயி மட்டும்தான் கலந்துக்கணும்னு அவசியம் இல்லை.
நம்மெல்லாம் ஸ்கூலில் காலேஜில் நிறைய சயின்ஸு நிறைய மேக்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டோம் இல்லையா? என்னைக்காவது வாழ்க்கையில் யூஸ் பண்ணியிருக்கோமா? அப்போ அங்கே கேட்டிங்களா, இதெல்லாம் எதுக்கு கற்றுக் கொடுக்குறீங்க, நான் ஒன்றும் சயின்டிஸ்ட் ஆக போகிறதில்ல அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. புரிஞ்சுக்குங்க, தேவையில்லாதெல்லாம் கற்றுக்கிட்டு இருக்கிறேங்க. ஆனால் விவசாயம் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அத்தியாவசியம். என்னை பொறுத்தவரை ஒரு பள்ளியில் விவசாய பூமி இல்லைன்னா அது பள்ளியே இல்லை. பள்ளியில் விவசாயத்தை பாடத்திட்டமாக இருக்கும் பள்ளியே சிறந்த பள்ளி. சிறந்த பள்ளியில் அதான் பள்ளி, மற்றெல்லாம் பள்ளியே இல்லை. குழந்தைகளுக்கு பள்ளியில் விவசாயத்தை சொல்லித் தரணுங்க. அதனால் இந்த விவசாய வகுப்பில், இந்த தமிழர் விவசாய வகுப்பில் யார் கலந்துக்கலான்னு கேட்டால் எல்லாருமே கலந்துக்கலாம். வயசானவங்க, ஐடியில் வேலை செய்கிறவங்க, டாக்டர், வேலை செய்யாதவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, குழந்தைகள், மாணவர்கள், ஆசிரியர்கள் எல்லாம் கலந்துக்கலாங்க. எதுக்குன்னா தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்கு. உங்களை விவசாயம் பண்ண சொல்ல, இடம் வாங்க சொல்லிங்க. இது ஒரு அறிவியல், சயின்ஸ், பேசிக் சயின்ஸ், எசென்சியல். அதனால் தமிழர் விவசாயம் அப்படிங்கிற ஒரு 5 நாள் வகுப்பில் எல்லோரும் கலந்துக்குங்க. இது ஒரு நாலேஜ், அறிவு. விவசாய அறிவு இல்லைங்கிறனால தான் நமக்கு நோயே வருது தெரியுங்களா? விவசாயம் சம்மந்தப்பட்ட பேசிக் நாலேஜ் இல்லாதனால தான் எந்த காய்கறி, எந்த கீரை, எது என்ன ஒன்றும் தெரியாமல் இதையோ வாங்கிட்டு வந்து சமைச்சிட்ருக்குறோம். அடிப்படை தமிழர் விவசாயத்தை அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். தமிழர் விவசாயம் 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்புங்க. விருப்பத்தொகை வகுப்பு அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, கட்டணம் குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ நீங்கள் செலுத்தி கலந்துக்கலாம். டொனேஷன். இந்த வகுப்பை உங்களுக்கு கொடுப்பவர் மயிலாடுதுறை ஞானப்பிரகாசம் ஐயா அவர்கள். தினமும் 1 மணி நேரம், 5 நாள், 5 மணி நேரத்தில் தமிழர் விவசாயத்தை கற்றுக்கொள்ளுங்கள். வாருங்கள் நண்பர்களே, விவசாயத்தை கற்றுக்கொள்வோம். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அல்லது சர்ச் பட்டனில் போய் தமிழர் விவசாயம் அப்படின்னு டைப் பண்ணி நீங்கள் அதில் விருப்பத்தொகை செலுத்தி பதிவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். தமிழர் விவசாயம் கற்றுக்கொள்ளுங்கள். இப்படிக்கு healer baskar.